Nilai kelas nah, sedang. Nah. அருமாப்பா கட்டப்படேங்க போய் சார். ஐம்பத்தி ஒரு பேர் சிகிச்சை பெற்றிருப்பதாக இரண்டு பேர் அபாயிருப்பதாக தனியார் மருத்துவமனை சிகிச்சை பெற்றுள்ள இந்த பொதுக்கூட்டம் ஆரம்பித்து நீலகர சட்டமன்ற இந்த நேரத்திலேயே சிறிது நேரத்திலே தமிழ் என்ன நீல சடக்கே உட்காந்து

மாவட்டத்தில் பாதுகாப்பு இந்த பொதுக்கோட்டு

அந்த கட்சியுடைய பாதுகாப்பை நம்பி அரசாங்கத்தை நம்பி காவல்துறை நம்பித்தால் பொதுமக்கள் அந்த பொதுக்கூட்டத்தை கொடுத்து அரசாங்கமும் காவல்துறையும் பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கு பாதுகாப்பு நடத்த வேண்டும் அதே போல அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே குழுவிட்ட கொடுத்து கேட்டிருந்து காலையிலே ஒரு நேரத்தை அந்த நேரத்திலே வந்து பல மணி நேரம் கழித்து

நான் வருகின்ற பொழுது கிடைக்கப்பட்ட விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும் போது இடையில ஆம்புலன்ஸ் வருது அப்ப அவர் அவருடைய ஒரு பொடி பேரை சொல்லி அந்த பொடி கட்டிட்டு இவ்வளவு ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது வருது இதெல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை அவர்களுக்கு எப்படி ஆம்புலன்ஸ் கார்ல தெரியும் ஓட்டு நடத்துறாங்க மேல இருக்காங்க மேல ஏறி பாத்தீங்கன்னா எல்லாமே தெரியும் நானும் கூட்டத்தில் போய் நூற்றி இருபத்தி மூணு தகுதிக்கு போய்ட்டு வந்துருக்கேன் மேலே இருந்து பார்த்தா எல்லாமே தெரியும் அப்படி முன்கூட்டியே பல ஆம்புலன்ஸு அழைந்து தலைலானில் உள்ளே வந்துக்கிட்டு இருக்கும் போது அவர் சொன்னார் எனக்கு இந்த ஆம்புலன்ஸ் வருது வருதுன்னு அவர் அந்த கூட்டத்திலேயே பேசுகிறது தொலைக்காட்சியில் பார்த்து தவிர இதெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்கும் இது ஒரு முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டுமென்படுதான் இது பத்தாவது பேர் தெரிவாங்க சொன்னாங்க இருபத்தி ஏழாயிரம் பேர் கலந்துட்டாங்கன்னு சொல்லி போலீ சார் வந்து வழக்கம் கொடுக்குறது

சார் இந்த நிகழ்வுக்கு பொறுப்பேற்ற விஜய் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் நீங்க கேட்கிற கேள்வி வந்து ஒரு கற்பனையான கேள்வியை தான் நான் நடவடிக்கை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா ஒரு இடம் தான் நமக்கு எவ்வளவு

இயக்கத்தை பொறுத்தவரை மனித மக்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்கின்ற போது அந்த கலந்து கொள்ளப்பட்ட மக்களுக்கு எவ்வித பாதிப்பு இல்லாமல் இருக்க வேண்டும் என்று என்பது இனி எதிர்காலத்தில் குறிப்பிட்ட நிகழ்வு ஏற்படக்கூடாது அதைத்தான் நான் இன்னைக்கு சொல்லிட்டு கடந்த நிகழ்வுக்கு வந்து மிக மிக குடும்பமான நிகழ்வாக தான் நான் பார்க்கிறேன் மிக மிக வேதனையான ஒரு அதிர்ச்சியான நிகழ்வாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இன்றைக்கு இதுவரை தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி ஒரு அரசியல் கட்சி பொதுத்தனம் இவ்வளவு பேர் இருந்ததாக தெரியவில்லை எனக்கு தெரிஞ்சவரு தெரியவில்லை ஆக இது இவ்வளவு பேர் முப்பத்தொன்பது பேர் இறந்திருக்கான்னு சொன்னால் சாதாரணமாக முடியாது எடுத்துக்கலாமா சார் அரசியல் அவது பொதுவாக ஒருவரை குறிப்பிட்டு சொன்னால் சரியாக நான் அரசியல் கட்சி தலைவர்களுமே

இப்படிப்பட்ட அவர் தடுப்பதற்கு அனுபவம் நட்சம் அதே போல பல கூட்டங்கள் தமிழகத்தில் இருக்கின்ற பல அரசியல் கட்சிகள் பல கூட்டங்கள் நடத்தி இருக்கிறது அதையெல்லாம் அங்க இருக்கின்ற தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்காக இருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற

நம்ம இது அரசியல் சம்பந்தப்பட்ட அரசு அது வந்து தனிப்பட்ட முறையில் அதையுமே அரசாங்கம் செய்த தவறு காரணத்துக்கு தான் அறுபத்தெட்டு பேர் உயர்ந்து ஒரு இறப்பதற்கு தான் அறுபத்தெட்டு பேர் இரவு முன்பே முன்மையனால் ஒரு சம்பவம் நடக்கும் அந்த சம்பவத்துல அங்க இருக்கிற விஷசாராய்க்கு பல பேர் முடிச்சு மருத்துவமனை சேர்க்கிறார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டவர்கள் அவர்கள் அப்பொழுது மாவட்ட மாவட்ட காவல்துறை கட்சி ஒரு சட்டமன்றத்தில் அமர்ந்து கொண்டு பேட்டி கொடுத்தார் அப்பொழுது உண்மை செய்தியை வெளியிடப்பட்டால் அந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்க ஆனால் என்ன காரணத்திற்காகவோ உண்மையை மறைத்து அந்த செய்தி வெளியிட்டு வெளியிட்ட நிலவு அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்த நிலையம் அவர் உண்மை செய்து விசாரம் எல்லாமே தெரியும் நீங்க இந்த கேள்வி கேட்கும்போது அதெல்லாம் அவள் உடல்நிலை சரியில்லாத காலத்தில் பல்வேறு காரணத்தை மாவட்ட ஆட்சியர் சொல்லுகிறார் அதனால் அவள் இறந்து விட்டார் என்ற செய்தி சொல்லுகிறார் ஆனால் உண்மை நிலையை அவர் சொல்லி இருந்தால் அடுத்த நாள் இறந்த இவர்கள் இறந்து இறந்துட்டார்கள் புதிய அடுத்த நாள் துக்கம் விசாரிக்க சென்றார் இந்த விசேஷ சாராயத்தை குடித்திருக்க மாட்டார்கள் உயிரி தொகுத்திருப்பார்கள் ஆனால் மாவட்ட ஆட்சித் தலைவர் யாரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உண்மை மனைவி அவனான செய்தியை ஊடகத்தின் பத்திரிகையின் வாயிலார் வெளியேற்றும் விழவு அடுத்த நாள் அந்த இறந்தவருடைய தொக்கத்திற்கு சென்றவரன் அங்கே விற்கப்பட்ட விசேஷ சாராயத்தை குறித்த காலத்தில் இறந்திருக்கார் இது முழுக்க முழுக்க தான் காரணம் அவர்கள்தான் தான் இது ஏற்றுக்கொள்ளும் வேண்டும் அதனால் தான்

எதை அவர்கள் முறையாக செய்யவில்லை என்பது ஊடகத்திலும் பத்திரிகை மூலமாக திறனை ஊடகத்தில் பார்த்துதான் பொறுத்து வரைக்கும் விலை மதிக்க முடியாத அரசாங்கம் நிவாரணம் அறிவிக்கப்படுகிறது என்னுடைய தலைமை பொறுப்பாளர்

பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கூட்ட நெரிசல் இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது பேர் இரண்டு பேர் அபாயம் பல பேர் சிகிச்சை பெற்று குடும்பத்திற்கு அண்ணா தமிழகம் இரங்கலை அவர்களுக்கு நிதிபதி வழங்க வேண்டும் என்று நேற்றைய அதே போல மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று